bhagavadgita அத்தியாயம் ஒன்று, ஸ்லோகம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுலஹ ஹைதேவஸ்ஸ சுகோஷமணி புஷ்பகௌ காஷ்யஸ்ஸ பரமேஷ்வாசஹ ஷிகண்டி சமாரதஹ திருஷ்டத்யும்னோ விராட்டஸ்ஸ சாத்யகிஷ் சாபரஜிதஹ துருபதோ திரௌபதேயாஷ் சவர்ஷஹ பிருதிவீபதே செபௌத்ரஸ்ஸ மகாபாஹு ஷங்கான் தத்தமு பிருதக் பிருதக். இதன் பொருள், குந்தியின் புதல்வரான மன்னர் யுதிஷ்டிரர் அனந்த விஜயம் எனும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகம் எனும் சங்குகளையும் முழங்கினர். பெரும் வில்லாளியான காசிராஜன், பெரும் வீரரான சிகண்டி, திருஷ்டத்யும்னன், விராடன், வெல்ல இயலாத சாத்யகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனான சுபத்ரையின் மகனைப் போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள் மன்னரே. இங்கு மன்னரே என்று சஞ்சயன் சொன்னது திருதராஷ்டிரரையே. பாண்டவர்களை எதிர்த்து தன் மைந்தர்களை அரியணை ஏற்றுவதற்காக மன்னர் திருதராஷ்டிரர் மேற்கொண்ட அறிவற்ற கொள்கை மெச்சத்தக்கது அல்ல என்பதை சஞ்சயன் மிகவும் சாமர்த்தியமாக மன்னரிடம் சுட்டிக்காட்டுகிறான். குருவம்சம் முழுவதும் அந்த மாபெரும் போரில் அழியப்போவதை அறிகுறிகள் தெளிவாக காட்டிவிட்டன. பெரியவரான பீஷ்மர் முதல் அபிமன்யுவை போன்ற பேரப்பிள்ளைகள் மற்றும் உலகின் பல்வேறு நாட்டு மன்னர்கள் வரை அங்கு கூடியிருந்த அனைவரும் அழிக்கப்பட்டனர். தம் மைந்தர்கள் பின்பற்றிய கொள்கைகளை ஊக்குவித்த திருதராஷ்டிரரே அம்மாபெரும் நாசத்திற்கு காரணமானார். ஸ்லோகம் பத்தொன்பது. சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியயாரத்த நபஷ சப்ருதிவீம் சைவ துமலோ பியனுநாதயன். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து வானும் பூமியும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறிப்போயின. பீஷ்மரும் துரியோதனன் தரப்பிலிருந்த பிறரும் தத்தமது சங்குகளை ஒலித்தபோது பாண்டவர் தரப்பில் இதயச் சிதறல் எதுவும் ஏற்படவில்லை. அதுபோன்று எதுவும் குறிப்பிடவில்லை. ஆனால் பாண்டவ படையினரது சங்கொலியால் திருதராஷ்டிர புதல்வர்களின் இதயங்கள் சிதறின என்று இந்த ஸ்லோகத்தில் பிரத்யேகமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. பாண்டவர்களது திறனும் பகவான் கிருஷ்ணரிடம் அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையுமே இதற்கு காரணமாகும். மாபெரும் நாசத்திற்கு இடையிலும் முழுமுதற் கடவுளிடம் தஞ்சம் கொண்டிருப்போர் அச்சமுற வேண்டியதே இல்லை. ஸ்லோகம் இருபது. அத வியவஸ்திதான திருஷ்ட்வா தார்தராஷ்டிரான கபித்வஜஹ பிரவ்ருத்தே சஸ்திர சம்பாதே தனுர் உத்யம்ம பாண்டவஹ ஹ்ருஷிகேஷம் ததா வாக்கியம் இதம் அஹே மஹீபதே. அந்த சமயத்தில் அனுமானின் கொடியை தாங்கிய தேரில் அமர்ந்திருந்த பாண்டுவின் மகன் அர்ஜுனன் தனது வில்லை ஏந்தி அம்புகளை எய்யத் தயாரானான். மன்னரே, அணிவகுக்கப்பட்ட படையில் திருதராஷ்டிரனின் மைந்தர்களைக் கண்டவுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி அர்ஜுனன் பின்வருமாறு கூறினான். போர் தொடங்க உள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நேரடி வழிகாட்டலின்படி நல்ல முறையில் அணிவகுக்கப்பட்ட பாண்டவர்களது படைபலத்தைக் கண்டு திருதராஷ்டிர புதல்வர்களின் நம்பிக்கை ஏறக்குறைய சிதைவடைந்து விட்டதை மேற்கண்ட உரையிலிருந்து அறிகிறோம். அர்ஜுனனின் கொடியில் உள்ள ஹனுமானின் சின்னம் வெற்றியின் மற்றோர் அறிகுறி ஆனது. ஏனெனில் ராமருக்கும் ராவணனுக்கும் நடைபெற்ற யுத்தத்தில் ஹனுமான் ராமரின் தரப்பில் ஒத்துழைத்தார். ராமர் வெற்றி வாகை சூடினார். தற்போது அர்ஜுனனின் ரதத்தில் ராமரும் அனுமானும் அவனுக்கு உதவுவதற்காக வீற்று உள்ளனர். பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் ராமரே. மேலும் எங்கெல்லாம் ராமர் உள்ளாரோ அங்கெல்லாம் அவரது நித்திய சேவகனான ஹனுமானும் நித்திய நாயகியும் செல்வத் திருமகளான சீதையும் வீற்றிருப்பர். எனவே எத்தகைய எதிரியையும் கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அர்ஜுனனுக்கு இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக புலன்களின் அதிபதியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவனுக்கு வழிகாட்ட உள்ளார். எனவே போரை இயக்கத் தேவையான நல்ல அறிவுரைகள் அர்ஜுனனுக்கு எளிமையாக கிட்டும். பகவானால் அவரது நித்திய பக்தனுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மங்கள சூழ்நிலைகள் வெற்றி உறுதி என்பதை தெளிவுபடுத்தும் சின்னங்கள் ஆகும்.